நூறு நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அந்த நூறு நாள எத்தனை திமுக அமைச்சர்கள் எங்கு போவாங்க தெரியும். பத்திரமான இடத்துக்கு போவாங்க. பொன்முடி அவரது மனைவி சொத்து குவிப்பு வழக்கு. செந்தில் பாலாஜி வெளியிலே வர முடியாது. துரைமுருகன் அண்ணன் மணல் ஊழல். கே என் நேரு நகராட்சி நிர்வாக பணி. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கு. திரு ஏ வே வேலு, திரு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டு வசதி வாரிய நில மோசடி. திரு தங்கம் தென்னரசு சொத்து குவிப்பு வழக்கு. திரு கே கே எஸ் ராமச்சந்திரன் சொத்து குவிப்பு வழக்கு. திரு ரகுபதி சிறைத்துறையில் உணவு வழங்குதல் ஊழல் மற்றும் சிறை வார்டர்கள் இடமாற்றம் ஊழல். திரு ராஜா கண்ணப்பன் போக்குவரத்து. திரு சக்கரபாணி பொங்கலுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தார்ல, அவர் வெள்ளம் கொடுத்தது மறக்கவே முடியாது. சிவசங்கர் அவர்கள் இதெல்லாம் பட்டியல் இருக்குது. இவரெல்லாம் தேர்தல் நேரத்தில் எங்க இருப்பான்னு தெரியாது. வெளியில் இருப்பது எனக்கு தெரியல. ஏன்னா நடவடிக்கை தொடங்கிட்டாங்க.